Welcome to O T T Junction Super Singer Junior season ten. So இந்த வாரம் வந்து செகண்ட் ஃபைனலிஸ்ட்டை சூஸ் பண்ணணும். ஏற்கனவே aadya வந்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது ஃபைனலிஸ்ட் யாரு? சாரா ஸ்ருதியா, காயத்ரியா? யாரு வந்து அந்த சேர்ல போய் உட்கார போறா அப்படிங்கிறதான் எதிர்பார்த்து நம்ம காத்திருக்கோம். மற்றவங்களும் இருக்காங்க போட்டியில, இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ முதல் பாடல் இந்த தடவை நைன்டி சாங்ஸ், ஒரு சீனியரும் இப்ப இருக்கக்கூடிய ஜூனியரும் சேர்ந்து பாடுறாங்க. அரவிந்த் அவரும் நம்ம ஆதனாஸ்ரீ ரெண்டு பேரும் சேர்ந்து தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் சண்டையே வந்ததில்லை அந்த பாட்டு, அது பசும்பொன் அப்படிங்கிற படத்துல வரக்கூடிய அந்த பாடல், நம்ம வித்யாசாகரோட மியூசிக். இந்த பாட்டு அப்ப ஹிட் ஆனதை விட லியோ படத்துல இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப பயங்கரமா பரபரப்பா ஹிட் ஆயிடுச்சு இப்ப. ஸோ இப்ப பழைய பாடல்லாம் படங்கள்ல பயன்படுத்துறப்ப அந்த பாடல் இப்ப உள்ள தலைமுறைக்கு போய் சேருது. அந்த மாதிரி அந்த பாட்டு பயங்கர ஹிட் இப்ப. ஸோ அந்த பாடலை ஆதனாவும் அரவிந்தும் பாடினாங்க. ரொம்ப நல்லா பாடினாங்க, ரெண்டு பேரும் சூப்பரா பாடினாங்க. ஆதனாவோட வாய்ஸ் ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி மனோ பாராட்டினாரு. அப்புறம் ஆதனா பாடினதுல ஒரு குறை என்ன என்னன்னா ஸ்ருதி சரியா இல்லை, முதல் பல்லவி சரணத்துல எல்லாம் ஸ்ருதி இல்லை, தப்பு தப்பா பாடுறீங்க, ஸ்ருதியிலேயே பாடல, அதை நீங்க கொஞ்சம் சரி பண்ணணும்னு சொன்னாங்க. ஓவராலா நல்லா இருந்ததுன்னு பாராட்டினாங்க. ஒரு டீசென்டான பர்ஃபார்மன்ஸ், அவ்வளவுதான், அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ரெண்டாவது பர்ஃபார்மன்ஸ் நஸ்ரீன் நிக்கில் மேத்யூ. நிக்கில் மேத்யூ தான் சூப்பர் சிங்கர் ஆரம்பிச்ச பொழுது ஃபர்ஸ்ட் சீசன்ல டைட்டில் வின்னர் டைட்டில் வின்னர் ஆகி ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்ல பாடினார். பீமா படத்துல ஒரு அருமையான பாடலை பாட வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. எனது உயிரே எனது உயிரே அந்த பாட்டு அருமையா பாடியிருப்பாரு. இப்ப அவரும் நஸ்ரீனும் சேர்ந்து பண்ணாங்க. அவங்க வந்து திருமலை படத்துல இருந்து அழகூரில் பூத்தவளே, நம்ம வித்யாசாகர் இசையில அறிவுமதி அவர்களுடைய பாடல் வரிகள்ல இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நடுவுல அந்த ஹோய் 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 அப்படிங்கிற அந்த ஹம்மிங்லாம் சூப்பர்பா இருக்கும். அதை வந்து ரெண்டு பேரும் பாடினது மட்டும் இல்லாமல் ரொம்ப அருமையா பாடினாங்க, ரொம்ப அழகா பாடினாங்க. நிக்கிலா இருக்கட்டும் நஸ்ரீனா இருக்கட்டும் ரொம்ப சூப்பர்பா பாடினாங்க. குறிப்பா நஸ்ரீன் வந்து அந்த லைட்டா மூவ் பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டே பாடினது, அவங்க அந்த ஹம்மிங் பண்ணது எல்லாமே சூப்பர்ன்ட்டாங்க. ஒட்டுமொத்தமா பாராட்டி தள்ளிட்டாங்க. அதுவும் இமான்லாம் கீழே இறங்கி வந்து அவ்வளோ பாராட்டி, சித்ராமாலாம் அவ்வளோ பாராட்டி, ஸோ அவங்களுக்கு வந்து கோல்டன் ஷவர் கொடுத்து பாராட்டிட்டாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? அவ்வளவு அருமையா இருந்தது நஸ்ரீனோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ நஸ்ரீனுக்கு கோல்டன் ஷவர் வழங்கப்பட்டது. அவங்க ஒருவேளை ரெண்டாவது ஃபைனலிஸ்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. So excellent performance from Nasreen. Third performance Ridhan Priya Jerson. Priya Jerson senior, ஏற்கனவே ரெண்டு சீசன்ல வந்திருக்காங்க. சீசன் ஃபைவ் அப்புறம் சீசன் செவன்னு நினைக்கிறேன். ஒரு சீசன்ல வந்து ரன்னர் அப்பா வந்தாங்க. ரெண்டாவது முறை வந்த பொழுது ரன்னர் அப்பா வந்தாங்க. ரொம்ப நல்ல சிங்கரு. ஒரு சாங் இருக்குன்னா அதை அப்படியே இமிட்டேட் பண்ணுவாங்க. யார் பாடுறாங்களோ அதை அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறமை உள்ள ஒரு சிங்கரு. அவங்களும் ரிதனும் சேர்ந்து பாடினாங்க. அவங்க வந்து குஷி படத்துலேருந்து ஒரு பொண்ணு ஒன்று நான் பார்த்தேன், அந்த பாட்டை தான் அவங்க சூஸ் பண்ணி பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பாடின விதம், அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸு, அவங்க நடுவில் ஜாலியாக அந்த டான்ஸ் பண்ணிட்டே பாடினது ஒட்டுமொத்தமாக நல்ல ப்ரிப்பரேஷன், ரொம்ப நல்லா பாடினாங்க. இதில் என்ன சிறப்புன்னா, இதுல வந்து இதுக்கு முன்னாடி பாடினதை விட ரிதன் வந்து மச்சி இம்ப்ரூவ்டு சிங்கரா ரொம்ப நல்ல எனர்ஜியோட ரொம்ப அழகா பாடினாரு. சித்ராமாவா இருக்கட்டும், இமான் சாரா இருக்கட்டும், மனோ சாரா இருக்கட்டும், எல்லாருமே நம்ம ரிதனை பாராட்டினாங்க. பாராட்டி போன தடவை விட பெட்டரா பாடியிருக்கீங்கன்னாங்க. ஆனாலும் அவருக்கு கோல்டன் ஷவர் கிடைக்கல. நஸ்ரீனுக்கு கோல்டன் ஷவர் கிடைச்சது, ஆதனாஸ்ரீக்கு கிடைக்கல, இவருக்கும் கிடைக்கல, நம்ம ரிதனுக்கும் கோல்டன் ஷவர் கிடைக்கல. லயவர்ஷினி நிவாஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினாங்க. முதல்வன் படத்துல இருந்து உப்பு கருவாடு அந்த சாங் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்ல வைரமுத்துவோட வரிகள்ல சங்கர் மகாதேவன் அவரும் கவிதா கிருஷ்ணமூர்த்தி அவங்க பாடின பாட்டு ரொம்ப நல்லா பாடினாங்க ரெண்டு பேருமே. ஆஹ் அதாவது என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுவரைய பாடினதுலயே இதுதான் பெஸ்ட், உங்களுடைய ஒன் ஆஃப் your பெஸ்ட்ன்ட்டாங்க லயவர்ஷினிக்கு. அவ்வளவு அழகா பாடினாங்க. நிவாசும் பாராட்டினாரு, லயவர்ஷினி சூப்பரா பாடுறாங்க. ஏன்னா அவர் ஒரு சீனியர் சிங்கர் நிவாஸ், ரொம்ப பிரமாதமா பாடுவாரு, சினிமாலையும் பாடியிருக்காரு, ஒரு பிளேபேக் சிங்கர் அவரு. அவரும் பாராட்டினாரு. ஒட்டுமொத்தமா இது one of the finest performance அப்படின்னு சொல்லி கோல்டன் ஷவர் கொடுத்து பாராட்டிட்டாங்க. இவங்களும் இப்ப வந்து அதாவது கோல்டன் டிக்கெட் ஒரு காம்படி கண்டெண்டரா வந்துட்டாங்க. இவங்களும் ஒருவேளை செகண்ட் ஃபைனலிஸ்டா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. யாரு வரப்போறா? அது வந்து நஸ்ரீனா லயவர்ஷினியா இப்போதைக்கு. அதுக்கப்புறம் பாடுற பாட பாட அதுக்கப்புறம் நமக்கு தெரிய வரும் யார் வரப்போறான்னு. எல்லாரும் பதினோரு சிங்கர்ஸுக்கும் ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அதாவது Realme fourteen D mobile phone, Sathya அவங்க தான் ஸ்பான்சர்ஸ், அவங்க அந்த கிஃப்ட் கொடுத்தாங்க எல்லாருக்கும். ப்ளஸ் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி டீம் வந்திருந்தாங்க. அதுல நம்ம சசிகுமார் வந்து கிட்டார் வாசிச்சாரு. அவர் வந்து ஸ்கூல்ல படிச்சப்ப நடந்த கதையை சொன்னார், எப்படி கிட்டார் வாசிக்க அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாரு. கடைசியா பர்ஃபார்மன்ஸாக லயனட்டும் விக்னேஷ், நம்ம சூப்பர் சிங்கர் போன சீசன்ல ஃபைனலிஸ்டா வந்த விக்னேஷ் விக்னேஷ் ராஜு அவரும் நம்ம லயனட்டும் பாடினாங்க. அவங்க வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் அந்த பாட்டு தான் பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. வாலி படத்துல இருந்து தேவா மியூசிக்ல உன்னிகிருஷ்ணன் ஹரிணி பாடின பாட்டு. அந்த ரெண்டு பேருமே சூப்பரா பாடினாங்க. அதுவும் குறிப்பா வந்து அந்த ஓப்பன் வாய்ஸ்ல பாடுறப்ப லயனட் வாய்ஸ் நல்லா இருக்கு, அந்த செஸ்ட் வாய்ஸ்ல பாடுறப்ப ஓப்பனா பாடுறப்ப அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. பட் இவங்களுக்கு கோல்டன் ஷவர் கிடைக்கல. ஸோ சாட்டர்டே எபிசோட்ல ரெண்டு பேருக்கு தான் கோல்டன் ஷவர் கிடைச்சது. ஒன்னு வந்து நஸ்ரீனுக்கு கிடைச்சது, ரெண்டு லயவர்ஷினி, இவங்க ரெண்டு பேருக்கு தான் கிடைச்சது. அஞ்சு பேர் பாடினதுல ரெண்டு பேருக்கு தான் கிடைச்சது. ஸோ பார்ப்போம் யார் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டாவது ஃபைனலிஸ்டா வரப்போறாங்கிறத சண்டே எபிசோடு முடிஞ்சா நம்ம நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு ரிவ்யூல பார்த்தா தெரியும்.